ஆண்டவர் இயேசு பெரும் திரளான மக்களை பார்க்கின்றார். அன்புக்குரியவர்களே, சில நேரங்களிலே பெரும் திரளான மக்கள் என்ற ஒரு கணக்கு என்பதற்காகத்தான் ஆண்கள் மட்டும் 5000 என்று குறிக்கப்பட்டிருக்கிறது, பெண்களும் குழந்தைகளும் தவிர. எனவே எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்திருக்கும் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இவ்வளவு பெரிய திரளான மக்கள் கூட்டம், அவர்களுக்கு உணவு கொடுக்குமாறு ஆண்டவர் தம் சீடர்களை கேட்கின்றார். நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று கேட்கின்றார். எப்படி முடியும்? பெரும் திரளான மக்கள் என்பதை சீடர்கள் பார்க்கின்றார்கள். 200 தெனாரியம் என்றாலும் கூட இவ்வளவு பேருக்கு அது பற்றாதே என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய இயலாமையை தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இயேசு அவர்களை பந்தி அமரச் செய்து உணவு கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த புதுமையை மூன்று நிலைகளிலே நாம் பார்க்க வேண்டும். முதலிலே பாருங்கள், அவர்கள் மீது ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருப்பதனால் பரிவு கொண்டார். இந்த தமிழ் வார்த்தை பரிவு என்பது மிக அற்புதமான ஒரு அழகான செயலோடு கூடிய ஒரு சொல். நாம் அடிக்கடி இரண்டு வார்த்தைகளை சேர்த்து நாம் பயன்படுத்துவோம். அது இரட்டை கிளவி என்று சொல்லப்படும். அதில் ஒன்றுதான் பாவம் பரிதாபம் என்று சொல்வோம். பாவம் பரிதாபம், பாவப்படுதல் என்று சொன்னால் அதை சிம்பத்தி என்று ஆங்கிலத்திலே சொல்லலாம். பரிவு கொள்ளுதல் என்பதை எம்பத்தி என்று சொல்லலாம். இப்பொழுது ஆண்டவர் இயேசு பாவம் பார்க்கின்ற கடவுளாக இல்லை. அவர் சிம்பத்தி என்ற அந்த ஒரு நிலையில் இல்லை. மாறாக மக்களோடு மக்களாக பசியாய் இருக்கின்ற மக்களோடு ஒருவராக பரிவு கொள்கின்ற ஒரு ஆயனாக இருக்கின்றார். எம்பத்தி. சிம்பத்தி என்று சொன்னால் சப்பு கொட்டிட்டு பாவம் பரிதாபம் பார்த்துட்டு ஐயோ பாவம்ன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் எம்பத்தி என்பது அவர்களால் என்ன முடியுமோ அதை செய்வார்கள். எனவே ஆண்டவர் இங்கே பரிவு கொள்கின்றார். இந்த பரிவு என்பது யார் எந்த நிலையில் என்று சொன்னால் ஆயன் ஆடுகள் என்ற நிலையிலே அதை அவர் நிலைப்படுத்துகின்றார். எனவே கடவுள் நம்மீது அக்கறை இல்லாதவர் அல்ல.
மாறாக நம்மீது மிகுந்த அக்கறை கொண்டவராக இருக்கின்றார். காரணம், அவர் நமது நல்ல ஆயன், நாம் அவரது ஆடுகள், அவருக்கு சொந்தமானவர்கள், அவருக்கு உரியவர்கள், அவருக்கானவர்கள். எனவே நம்மை அவர் பாவம் பார்த்துவிட்டு போய்விடுவாரா? இல்லை. பரிவு கொண்டு நமக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அவர் செய்வார் என்ற முதல் கருத்தை பார்க்கின்றோம். இரண்டாவது கருத்தை பாருங்கள். நீங்களே உணவு கொடுங்கள் என்று அவர்களிடம் சொல்ல அவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் கேட்கின்றார், உங்களிடம் என்னதான் இருக்கிறது? 5 அப்பங்கள் 2 மீன் துண்டுகள் தான் இருக்கிறது. அது எவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு எப்படி போதும் என்று அவர்கள் சொல்ல ஆண்டவர் சொல்கின்றார், அதை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அதை அவர்களிடம் கொண்டு வந்த அந்த நேரத்திலே அவர் என்ன செய்கிறார் பாருங்கள். 5 அப்பத்தையும் 2 மீன் துண்டுகளையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்க்கின்றார். வானத்தை அண்ணாந்து பார்த்தார் என்று சொன்னால் தனது தந்தையை நோக்கினார். அங்கேதான் வித்தியாசம் இருக்கிறது. மனிதர்கள் நாம் என்ன நினைக்கின்றோம்? பணத்தை கணக்கிடுகின்றோம், நம்மிடம் இருக்கின்ற மனித வளத்தை நாம் கணக்கில் வைக்கின்றோம், நம்மால் முடியுமா என்று நாம் கணித்து பார்க்கின்றோம். ஆனால் கடவுள் பாருங்கள் நமக்கு என்ன கற்பிக்கின்றார்? உன்னால் முடியாது, ஆனால் கடவுளால் முடியும் என்ற அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை. ஒருவர் ஒரு புதிய பள்ளியை ஆரம்பிக்க வேண்டும் என்று முனைப்புடன் தொடங்கிவிட்டார். இடம் சரியாக அமரவில்லை, தேர்ந்தெடுத்து விட்டார்கள், ஆனால் அதற்காக பொருந்தி வரவில்லை. பணம் இடையிலே வரவேண்டியது கொஞ்சம் தடையாக இருக்கிறது. இப்படியாக பலவிதமான இடர்பாடுகள். எனினும் அவருடைய அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, மாதா செய்வார்கள், மாதாவினுடைய மகன் நான் என்ற அந்த ஒரு ஆழமான நம்பிக்கை அவருக்கு இருந்ததனால் தொடர்ச்சியாக அன்னை மரியாளுடைய பரிந்துரையை நாடி ஜெபித்தார். இறைவனுடைய அற்புதமான ஒரு புதுமையை தொடர்ந்து இன்னும் பார்த்து கொண்டே இருக்கின்றார். அந்த நம்பிக்கை தான் நம்மை நகர்த்த வேண்டும், நம்மை உந்தி தள்ள வேண்டும். அந்த ஒரு ஆற்றல் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் செய்கின்றார். என்னாலும் ஒன்று முடியாது, மகனால் எதுவும் தனியாக செய்ய முடியாது, ஆனால் எல்லாவற்றையும் செய்கின்றவர் யார்? என் தந்தை. எனவே வானத்தை அண்ணாந்து பார்க்கின்றார், தந்தையிடம் வேண்டுகின்றார், தந்தையே உமக்கு விருப்பமானால் இதை செய்.
இந்த மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்லி வானத்தை அண்ணாந்து பார்த்து பிறகு தன்னுடைய சீடர்களிடம் கொடுக்கின்றார். இறைவனின் திருக்கரங்களில் நாம் இருக்கின்ற பொழுது எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மால் சமாளிக்க முடியும், நம்மால் அதை சந்திக்க முடியும். இறைவனுடைய கரம் அந்த அளவுக்கு வல்லமை உள்ளதாக நம்முடைய வாழ்விலே எல்லாவற்றையும் மாற்றக்கூடியதாக இருக்கும். தமிழிலே சொல்லுவார்கள், வித்தகன் கைப்பட்டால் விறகும் வீணையாகும் என்று சொல்வார்கள். சாதாரண விறகாக இருக்கக்கூடிய, தூக்கி குப்பையில் போடக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் கூட அதை வாசிக்க தெரிந்தவனுடைய கைகளுக்கு சென்றால் அது என்னவாகும்? அது விறகாக இருந்தாலும் வீணையாகும். எல்லிஸ் என்ற ஒரு கவர்னர் இருந்தார் மதுரை பக்கத்திலே. அவருடைய சமையல்காரர் சமைக்கின்ற பொழுது நிறைய விறகுகளை எடுத்து அடுக்கி நெருப்பை மூட்டி சமைத்து கொண்டிருந்தார். கட்டாக கொத்தாக ஓலைச்சுவடி அங்கே ஒன்று வருகிறது. அந்த மனிதன் பார்க்கின்றான், இது என்ன எப்படி கட்டாக நிறையா கொத்தாக வருகிறதே என்று சொல்லி அதை அவன் எரிக்கவில்லை, தனியாக எடுத்து வைத்து விட்டான். பிறகு அந்த கவர்னரிடம், எல்லிஸ் என்ற கவர்னரிடம் கொண்டு செல்கின்றார்கள். அந்த எல்லிஸ் அதை ஆராய்ச்சி செய்து அது இவ்வளவு பெரிய ஒரு உலக பிரசித்தி பெற்ற பொக்கிஷமான திருக்குறள் என்பதை அவர் கண்டுபிடிக்கின்றான். பிறகுதான் அந்த திருக்குறள் உலகத்திற்கு வெளிவந்தது. கிறிஸ்துவ மிஷனரிகள் என்ன கிழித்தார்கள் என்று சொல்கின்றார்களே, வாய்க்கிழிய பேசுகிறார்களே, வெட்கப்பட வேண்டும், அவர்கள் தலை குனிய வேண்டும். இதை கண்டுபிடித்தவனே ஒரு வெள்ளைக்காரன் தான், எல்லிஸ் தான். முதன் முதலாக இது உலகத்திற்கு கொண்டு போனவரே ஜியு போப் என்பவர்தான். இந்த இடத்திலே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று கல்லறையில் எழுத வேண்டும், தமிழில் இருக்க வேண்டும் என்று நினைத்து சொன்னாரே அன்புக்குரியவர்களே, அதெல்லாம் தமிழுக்குரிய மிகப்பெரிய ஒரு பெருமையாக இன்றைக்கு இருக்கிறது. இவர்கள் என்ன கிழித்தார்கள்? ஒன்றும் கிடையாது. வெள்ளைக்காரன் கிழித்ததை விட இவர்கள் ஒன்றும் பெருசாக கிழிக்கவில்லை. வாய் கிழியத்தான் பேசுவார்களே ஒழிய வேறொன்றும் இல்லை. ஆனால் அவர்களுடைய கரங்களிலே அந்த ஓலை சுவடி அது மட்டும்தான் கிடைத்தது. அது நெருப்பிலே எரிக்க பயன்படுகின்ற ஒரு விறகாகத்தான் வந்தது. இன்றைக்கு பாருங்கள், உலகமெல்லாம் போற்றக்கூடிய புதுமறையாக இருக்கிறது, திருக்குறளாக நம்முடைய பெருமையாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு திருக்குறளை எங்கெங்கெல்லாம் சென்று பேசுகின்றார்கள், அதை சொல்லுகின்றார்கள். அன்றைக்கு அது கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஐநா சபையில் போய் பேச முடியுமா? அல்லது இங்கே வந்து பேச முடியுமா? முடியாது. அன்புக்குரியவர்களே, யார் கையில் எது இருக்க வேண்டுமோ அது இருந்தால் நிச்சயமாக இறைவன் அதை பெருக்குவார், மிகப்பெரிய ஒரு புதுமையாக்குவார். அதுதான் இந்த 5 அப்பம், இந்த 2 மீன் துண்டுகள் என்பதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக பாருங்கள், கடவுள் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர். ஆனால் மனித ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் அவர் நிச்சயமாக செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது.
The God who created you without you cannot save you without you. அகஸ்தினார் அருமையாக சொல்கிறார், உன்னையன்றி உன்னை படைத்த கடவுள் உன்னையன்றி உன்னை மீட்க முடியாது என்று சொல்கிறார். நம்முடைய ஒத்துழைப்பு, நம்முடைய பங்களிப்பு, நம்முடைய அந்த கையளிப்பு என்பது, காணிக்கை என்பது அவசியம். நாம் கொடுக்கின்ற அந்த அப்பம் ரசம் தான் கடவுளுடைய உடலாக இரத்தமாக மாறுகிறதே ஒழிய திடீரென்று இந்த பீடத்திலே ஒரு புதுமையாக பூத்து வருவது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கொடுக்கின்ற இந்த பொருட்கள் தான் இறைவனுக்கு ஏற்றதாக ஆகிறது, நமக்கு அது ஒரு அருள் அடையாளமாக மாறுகிறது என்பதை உணர வேண்டும். நம்மால் இயன்ற உதவியை நாம் செய்தோம் என்றால் கடவுள் மிகப்பெரிய ஒரு அருள்மிக்க புதுமையை செய்வார். We do the best, God will do the rest என்ற வகையிலே நம்முடைய ஒத்துழைப்பை இறைவன் எதிர்பார்க்கிறார். இதோ உமது அடிமை, அதை மரியாளிடம் எதிர்பார்த்ததனால் தான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார், அன்னை மரியாளுடைய உதரத்திலே உதித்தார் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, நம்மிடம் இருப்பது ஒரு சிறிய பொருளாக இருக்கலாம், இறைவனுடைய திட்டத்திலே அது மிகப்பெரிய ஒரு வல்லமையாக மாறுகிறது. நம்மிடம் இருப்பது சாதாரண ஒரு காகிதமாக, ஒரு விறகாக இருக்கலாம், ஆனால் இறைவனுடைய கரத்திலே அது வீணையாக இருக்கிறது. நாம் ஒத்துழைத்தால் இறைவன் பெரிய புதுமைகளை இன்றைக்கும் செய்வார். ஆமென்.